மாநாட்டுக்கு வேறு போகணும், லீவு தருவாங்களாங்கிறது தெரியல. வாங்க இந்த போயிட்டு லீவு கேட்போம் ஓனர்கிட்ட. ஓனர் வேறு உட்காந்துருக்காரு, இப்போ லீவு கேட்டு பார்ப்போம். அண்ணா அண்ணா
என்னப்பா சொல்லு, டொனேஷன் எதாவது வேணுமா?
இதை நான் நாம் தமிழர் கட்சி சார்பாக திருச்சியில் 21ஆந்தேதி மாநாடு நடத்துகிறாங்கண்ணா.
சரிப்பா, அதுக்கு ஏதாவது டொனேஷன் வேணுமா?
டொனேஷன் வேணாங்க, லீவ் வேணும்.
இப்போ ஆல்ரெடியே நீ ஒருத்தன் தான் வேலை செய்கிற, நீயும் இப்போ லீவு கேட்டீங்கன்னா நம்ம ஆல்ரெடியே ஆர்டர் உனக்கு அளவாக தான் போயிட்டுருக்குது. ஏதாவது ஒரு எமர்ஜென்சி அப்படின்னா லீவு கேட்டால் பரவாயில்ல. இப்போ நீ லீவு கேட்டீங்கன்னா என்ன பண்ணுறது?
இது மற்ற கட்சி மாதிரி இல்லைங்க, இது மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு. அதனால் குடும்பத்தோடு போகணும்.
கண்டிப்பாக வரேன், பார்த்து போயிட்டு வா. எப்படி உருப்படி போயிட்டு வா.
ஒரு புகைப்படம் மட்டும்.
ஏன் கூட எதுக்கு புகைப்படம் எடுக்கணும்?
அது கொடுத்தேன், எங்கள் சேர்த்து ஒரு புகைப்படம்.
அப்படியா?
ம், ஓகே, லீவ் கிடைச்சிருச்சு.
வரப்போகுது வரப்போகுது மாற்றம், சீமா வந்தா தானே தமிழ்நாட்டுக்கு ஏற்றம். ஆஹா, வரப்போகுது வரப்போகுது மாற்றம், சீமா வந்தா.